கட்டளை கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். கட்டளை கொடுத்தார், எழுந்து நட என்று சொன்னார். ஆனால் அப்படி எழுந்து நட என்று கட்டளை கொடுப்பதற்கு இரவெல்லாம் இங்கே உட்காந்துருந்தாரு? தேவ ஜெபத்தில் உட்காந்துருந்தார். உங்களோட ஜெபம் எப்படி இருக்கணுமா? அந்தரங்கமாக இருக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். தேவ சமூகத்திலே அந்தரங்கத்திலே தேவனோடு உறவாடும் பொழுது வெளியே வந்து நீங்க என்ன கொடுக்கலாம்? கட்டளை கொடுக்கலாம். வெளியே மட்டுமல்ல, உங்களுடைய போராட்டங்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு நீ கட்டளை கொடுத்து பாருங்க. யோவான் 11. நம்ம கடந்த 3 நாட்களாக இதை எடுத்துட்டு வரோம். நம்ம இப்போ சின்ன ரீகாப் கொடுக்கலாம், பட் ரீகாப்புக்கே நமக்கு டைம் ஆயிரும். அதனால நம்ம செய்திக்குள்ளே போயிடலாம். ஸ்தோத்திரம். இப்போ அந்த காட்சியை நம்ம பார்க்குறோம். லாசரு மரித்து போனான். இயேசு அந்த வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போகிறவர் வீட்டுக்கு போகலை, அந்த அந்த ஊரின் எல்லையிலேயே இருக்கிறார். ஒருத்தி போய் பார்த்துட்டா, இன்னொருத்தி இன்னும் வீட்டில் இருக்கிறாள், இன்னும் வரல. வசனம் அப்படி தான் சொல்லுது. ஸ்தோத்திரம். அதன் பிறகு என்ன நடக்குது? இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து, ரெண்டாவது மரியாள் என்ன செய்கிறாள்? அங்கே போகிறாள். மரியாள் போன உடனே அவன் அதே டைலாக், சேம் டைலாக் சொல்றா. நீ இங்கே இருந்திருந்தா சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று அதே டைலாக்கை சொல்லுகிறார். இதுக்கப்புறம் ஒரு அற்புதமான வசனம் வருகிறது. இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கண்ணீர் விட்டார். இங்கே ஏன் இதை நம்ம ஆச்சரியமான வசனம்னு சொன்னோம்னா, இயேசுவுக்கு அங்கே அடுத்து என்ன நடக்க போகுதுன்ட்டு தெரியும், எங்கே நடக்க போகுது, அடுத்து லாசருவை தான் உயிரோடு எழுப்ப போகிறதையும். ஏன்னா அவர் வந்ததே அதுக்கு தான். அங்கே புறப்படும் போதே சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார்? தேவனோட மகிமைக்காக இது இருக்கும் சொல்லிட்டார். அப்படின்னா அவருக்கு தெரியும் இதுதான் நடக்க போகுதுன்ட்டு. கொஞ்சம் கற்பனை பண்ணுங்களேன், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம அங்கே என்ன செய்ய போகிறோங்கிறது நமக்கு தெரியும்னு சொன்னால் நம்ம அங்கே என்ன செய்ய மாட்டோம்? கலங்க மாட்டோம், கவலைப்படுவோமா? இப்போ அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, நான் போய் அதை சரி பண்ண போகிறேன், என்ன எல்லாம் எனக்கு தெரியுதுன்னா அந்த ஜனங்களை அழும்போது நான் என்ன செய்ய மாட்டேன், ஏன்னா எனக்கு தெரியும். ஆனால் வசனம் சொல்லுகிறது இயேசு கண்ணீர் விட்டாராம். ஒன்று புரிந்து கொள்ளணும், நீங்கள் அழுகின்ற நேரத்தில், நீங்கள் கண்ணீர் வடிக்கின்ற நேரத்தில், துக்கத்தோடு இருக்கிற நேரத்தில் உங்களோடு இயேசுவும் சேர்ந்தே துக்கத்தோடு இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதான் வசனம் சொல்லுகிறது, அவர் கண்ணீரை காண்கின்ற தெய்வமா. உன் கண்ணீரை என் துருத்தியில் அல்லவா வைத்திருக்கிறேன். இந்த நீங்க ஒவ்வொரு வசனமும் ஆச்சரியமா இருக்கும். இந்த உலகத்துல பாருங்க, பேங்க் லாக்கர்ல நீங்க நாளைக்கே போங்க, பக்கத்துல டிஎம்பிக்கு போயிட்டு அந்த மேனேஜர்கிட்ட போய் நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. மேனேஜர்கிட்ட போய், நேற்று ஒரு பிரச்சனை எனக்கு, அதனால் ரொம்ப அழுதேன், அழுததெல்லாம் நான் ஒரு சின்ன ஒரு குப்பியில் எடுத்து வச்சிருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் உங்கள் பேங்க்கில் அதை கொஞ்சம் வச்சிருங்க அப்படின்னு சொன்னால் பேங்க் மேனேஜர் சொல்லுவார், நீயாவது குப்பியில் வச்சிருக்கிற, நான் ஒரு பெரிய அண்டாவிலே வச்சிருக்கேன், ஏன்னா நான் அவ்வளோ அழுதுட்டு இருக்கிறேன்.
இதில் இவர் குப்பையில் வர எடுத்துட்டு வந்துட்டார், போமா வெளியேன்னு என்ன பண்ணுவான்? துரத்தி விட்டுருவான். அவர் சொல்லுவார், அதே நேரத்தில் உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 10 லட்சம் 20 லட்சம் இல்லை 1 கோடி இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்கள் போக வேண்டாம், மேனேஜர்லேருந்து உங்களுக்கு என்ன வரும்? கால் வரும். கால் வந்துட்டு நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணம் இருக்குது, அதை ஒரு டெபாசிட் பண்ணால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு நான் லாக்கர் வேணால் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனாலன்னா இந்த உலகம் எதை மதிப்பாக நினைக்கிறது? பணம், வைரம், வைடூரியம், விலையேற பெற்ற பொருட்கள், இதையெல்லாம் என்ன நினைக்குது? மதிப்பாக நினைக்குது. நீங்கள் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரைக்கும் நீங்கள் படித்து பாருங்க, எந்த இடத்திலாவது நான் வைரக்கற்களை உனக்காக நான் எடுத்து வைத்திருக்கிறேன் ஆண்டவர் சொன்னாரா? எங்கேயாவது நான் உனக்காக வெளியேற பெற்ற பொருட்களை நான் பாதுகாத்து ஒரு உனக்காக நான் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கிறேன். அப்பா, நம்ம அப்பாலாம் சொல்லுவாங்கல்ல, உனக்காக பாரு, உனக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டேன், உனக்காக தான் இவ்வளோ சொத்தை சேர்த்தேன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம பெற்றோர் சொல்லுவாங்க, நம்மளும் சொல்லுவோம். அதுபோல ஆண்டவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா, உனக்காக நான் பாரு இவ்வளோ ஆஸ்திகளை சேர்த்து வச்சிருக்கிறேன், உனக்காக நான் இவ்வளோ? ஒன்னே ஒன்று மட்டும் சொன்னார், உனக்காக ஒரு பரலோகத்தில் ஒரு வீட்டை நான் கட்டி வைத்திருக்கிறேன், உனக்காக ஒரு வீட்டை கட்டி வைத்திருக்கிறேன், அது ஒன்று தான். மற்றபடி எங்கேயாவது உனக்கான விலையேற பெற்ற பொருட்களை வைத்திருக்கிறேன், ஆனால் உன் கண்ணீரை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆமீன் சொல்லுங்களேன். உன் கண்ணீர் என் துருத்தியில் அல்லவா இருக்கிறது, அதை நான் துருத்தியில் வைத்திருக்கிறேன். ஏன் வைத்திருக்கிறாரா? அதை விசாரிக்கிற ஒரு நல்ல தேவன். ஆமீன் சொல்லுங்களேன். சில நேரங்களில் நீங்கள் போய் அழுது பாருங்களேன், உங்கள் ஹஸ்பண்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட, உங்கள் ரொம்ப நெருக்கமானவங்ககிட்ட ஒரு பிரச்சனையை சொல்லி அழுங்க, ஒரு பிரச்சனையை சொல்லி அழுங்க. அடுத்த நாளும் அதே பிரச்சனையை சொல்லி அழுங்க. மத்தியானம் வரும்போதும்
ஒரு தடவை அவர் வரவே மாட்டார். அவர் வரவே மாட்டார்.
ஒரு டைம் சொல்லுவார், ஐயோ நல்ல கணவராக இருந்தால் சொல்லுவார், சரிம்மா விடுமா, மாறும், கவலைப்படாத, நமக்கு எல்லாம் மாறும், அழாத அப்படிம்பார். மத்தியானம் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டே இருங்க, உள்ளே வந்தவொடனே டக்குன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்து தெரியுமா உங்களுக்கு அதையே சொல்லி அழுங்க, சரி மாறும் மாறும் விடு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவர் எங்கேயாவது ஓடி போயிடுவார். இந்த வீட்டுக்கு வந்தாவே இந்த பொம்பளை என்ன பண்ணிகிட்டே இருக்கு, அழுதுகிட்டே இருக்கு. அப்படிதானே? அப்போ மனிதர்கள் துக்கமுகமாக இருப்பதை விரும்புவது கிடையாது. நம்ம ஒரு இடத்துல நம்ம ஒரு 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 ஆஃபீஸ் வச்சுருக்கிறோம், ஒரு ஓனர், ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறோம். நம்மகிட்ட வேலை செய்கிறவங்க யாராவது, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது எனக்கு என் கூட என்னோட செக்ரட்டரி மாதிரி ஒரு பொண்ணு இருக்கும். அப்போ அந்த பொண்ணு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், காலையில் வரும்போது அழுது முடிஞ்ச மூஞ்சோட நான் காலை என்னமாச்சு செக்கு எடுத்து தரேன் சார் அப்படின்னா, ஐயய்ய நானே காலையில் எத்தனையோ பிரச்சனையில் இருக்கிறேன், இதில் இது வேற சொல்லுவோமா மாட்டுமா? அப்போ அதனால தான் வசனம் சொல்லுது, நீ ராஜ சமூகத்துக்கு போகும்போது துக்கமுகத்தோட நீ போகக்கூடாது அப்படின்ட்டு. அங்கே நீங்கள் பானபாத்திரக்காரனாக இருக்கும் பொழுது நெகேமியா அவங்க ராஜா கேட்குறான், ஏன் உன் முகம் துக்கமாக இருக்குது, இது உனக்கு மனதில் துக்கமே ஒழிய, கரெக்டாக சொல்லிட்டான், மனதின் துக்கமே ஒழிய வேறு கிடையாது அப்படின்னு. ஏன்னா ராஜ சமூகத்தில் துக்கமாக போன சில நேரத்தில் ராஜா என்ன சொல்லிடுவாரா, அவனுக்கு என்ன பண்ணிருங்க, தலையை வெட்டிருங்க, நானே காலையில் அத்தனை குடைச்சல பிரச்சனையில இருந்தால் இவன் வேற அழுதுட்டே வந்திருக்கிறான். அப்போ இந்த உலகம் கண்ணீரோடு இருப்பவர்களே அழுபவர்களே என்ன செய்வதில்லை, விரும்புவது கிடையாது. நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்ம கவலையை சொன்னால் அவங்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ரொம்ப கேட்பாங்க. உண்மையை சொன்னால் யாரும் அடுத்தவருடைய கண்ணீரைக்கு மதிப்பு தருவது கிடையாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நான் உன் கண்ணீரை என் துருத்தியில் அல்லவா வைத்திருக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதனால் தான் சொல்லுவேன், தெய்வ சமூகத்துக்கு போகும்பொழுதும் கூட நீ கண்ணீர் விடுக்கின்ற ஒரு நேரம் ஒன்று உண்டு. ஆனால் அதை ஒப்பு கொடுத்த பின்பு நீங்கள் அங்கு துக்கமுகத்தோடு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது தேவன். ஏன்னா ராஜ சமூகம், ஆமென் சொல்லுங்களேன், அது ராஜ சமூகம். வசனம் சொல்லுகிறது, இயேசு அவர்களோடு சேர்ந்து என்ன செய்தாரா, அவரோடு சேர்ந்து கண்ணீர் விட்டாராம். ஆமென், ஸ்தோத்திரம். ஒருவேளை நீ அழுத இடங்களிலே, நீ துக்கப்பட்ட இடங்களிலே, யாருக்கும் தெரியாம, ஒருவேளை சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இரவு படுக்கையில படுத்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க, யாருக்கும் தெரியாது, தலையணைக்கு தான் தெரியும், படுத்து அழுதுட்டே இருப்பாங்க. ஆமீன், ஸ்தோத்திரம். நீங்க உங்க ரகசியமாய் அழுகிற கண்ணீரையும் கூட அவர் விசாரிக்கிறார். ஆமீன் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அவர் விசாரிக்கிறார். ஆமீன். உங்கள் மேல் நோக்கமாக இருக்கிறார். ஆமீன், ஸ்தோத்திரம். வசனம் சொல்லுகிறது, இயேசு அவர்களோடு சேர்ந்து என்ன செய்தாராம், கண்ணீர் விட்டாராம். வசனம் சொல்லுது, அழுகிறவர்களோடு அழுங்கள், அழுகிறவர்களோடு அழுங்க, சிரிக்கிறவர்களோடு சிரிங்க. ஏன்னா நீங்க போகும் பொழுது அந்த மனிதர்களோடு நீங்கள் பழகுங்க, அவங்களோட கண்ணீரைக்கு நீங்க அவங்களோட ஷேர் பண்ணிக்கிங்க ஆண்டவர் சொல்றார். அடுத்தது அங்க ஆண்டவர் சொல்றாரு, அவர் சொல்றா, எடுத்து வாசிங்க. அவ அழுத பார்த்தோன்னு சொல்றாங்க யூதர்கள், இதோ அவர் இவர்களை எவ்வளவாய் நேசித்தார்னு சொன்னாங்க. அப்போ ஒரு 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 அங்க ஒரு வார்த்தை வருது.
அவர்களில் சிலர், குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாமல் இருக்க பண்ணவும் கூடாதா என்றார்கள்.
கரெக்ட், அதே தான். குருடர் கண்ணெல்லாம் திறந்தார்ல, இவரையும் அவர் சாகாம இவர் வியாதியா இருக்கும் போதே வந்து காப்பாத்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாருக்குமே இயேசு கிறிஸ்துவனுடைய அற்புதங்கள் தெரிந்திருக்கிறது. அவர் குருடரை காண செய்தார், குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார், மூடவர்களை நடக்க செய்தார். அற்புதங்கள் என்ன செய்திருக்கு, தெரிந்திருக்குது. மரியாளுக்கும் தெரியும், மார்த்தாளுக்கும் தெரியும். ஆனால் அவங்க எதை நம்பலைன்னா, மரித்தவனை உயிரோடு எழுப்ப முடியும்னு அவங்க என்ன செய்யல, நம்ப கிடையாது. அவங்களுக்கு ஒரு வியாதியை சுகமாக்கலாம், இல்லை ஒரு குஷ்டரோகியை சொஸ்தமாக்கலாம், முடவனை நடக்க வைக்கலாம், அதெல்லாம் அவர் பண்ணிட்டார். தீர்க்கதரிசி, ஏன்னா பழைய தீர்க்கதரிசிகள் பண்ணியிருக்கிறாங்க, இவரும் பண்ணியிருக்கிறார். ஆனால் மரித்தவன் என்ன செய்ய முடியாது, அந்த ஃபெய்த் அவங்களுக்கு கிடையாது. பாருங்க, மனுஷனுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே அப்படித்தான் இருக்கும். மனுஷன் எப்பொழுதுமே தன்னுடைய அளவுக்கு தான் என்ன செய்வான், சிந்திப்பான். தான் கண்டதை, அதனால் அது வரைக்கும் பார்த்துருக்கிறான், ஒரு குருடரை சுகமாகிறதுனால பார்த்துருக்கிறான். அதற்கு மேலே மனுஷனால் சிந்திக்க முடியாது. ஆனால் தெய்வத்துக்கு அளவே சொல்லுங்களேன். தெய்வத்தினுடைய அற்புதங்களுக்கு அளவே அளவே கிடையாது. ஆமீன் சொல்லுங்களேன். அது அளவே கிடையாது. நீங்கள் எவ்வளவு விசுவாசிக்கிறீர்களோ, எவ்வளவு உங்களால் பார்க்க முடியுமோ அத்தனைக்கு அவர் கிரியை செய்வார். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா, ஆமீன், ஸ்தோத்திரம். உங்களுடைய அளவுக்கு தக்கதா நீங்க எவ்வளவு நீங்க நினைக்க முடியுமோ அத்தனைக்கும் அவரால் என்ன செய்ய முடியும்? கிரியை செய்ய முடியும். பாருங்க, இங்க இயேசு உடனே இயேசு அடுத்து சொல்றாரு.
அப்பொழுது இயேசு மறுபடியும் தமக்குள்ளே கலங்கி கல்லறையிடத்திற்கு வந்தார்.
ம்
அது ஒரு குகையாய் இருந்தது. அதிலே ஒரு கல் வைக்கப்பட்டிருந்தது.
ம் அடுத்து வாசிங்க.
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்றே.
இப்போ ஆண்டவரே சொல்றாரு, சரி அந்த கல்லை எடு, அந்த கல்லை எடு அப்படிங்கிறாரு. ஆனால் சகோதரி சொல்றா, இல்லை 4 நாள் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணோம், உள்ள இருந்து நாருமே. அப்படின்னா இவர்களுக்கு இயேசு அவனை உயிரோடு எழுப்புவாருங்கிறதான எந்த நம்பிக்கையுமே கிடையாது, எந்த நம்பிக்கையுமே கிடையாது. ஆனால் பேச்செல்லாம் பெரிய பேச்சு தான். நீர் வேண்டிக் கொண்டால் கடவுள் அதை செய்வார், உம்மால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, இப்படி எல்லாம் விசுவாச அறிக்கை செய்கிறாங்க. ஆனால் தங்களுடைய வாழ்க்கைக்கு வரும்பொழுது அதை அபியாசப்படுத்துவதற்கு அவங்களுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. பாருங்க. ஆனால் நான் இப்போது நான் சொன்னது போல, ஆனால் தெய்வத்துக்கு எந்த லிமிட்டுமே கிடையாது. உலக மனுஷன் பாருங்க, இதே புத்தர்கிட்ட ஒரு அம்மா வந்தது, உங்களோட நீங்களாம் படிச்சிருப்பீங்க. புத்தர் ஒரு ஞானியாக வைத்துக் கொள்ளலாமே, ஒரு நல்ல ஞானம் நிறைந்த ஒரு நல்ல மனிதர் என்று வைத்துக் கொள்வோம். புத்தர்கிட்ட ஒரு பெண் வராங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு சொல்லியிருக்கிறாங்க, ஊருக்குள்ள ஒரு சாமியார் வந்திருக்கிறாரு, ரொம்ப நல்லா பேசுறாரு அப்படிங்கிறாங்க. உடனே அந்த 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 பெண்ணுடைய மகன் மரித்து போனான், மரிச்சிட்டான், பாம்பு கொத்திச்சு மரிச்சிட்டான்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க, புத்தர்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி என் மகன் மரிச்சிட்டான், நீ என்ன செய்யணும், அவனை உயிரோடு நீ எழுப்பணும் அப்படிங்கிறாங்க, உயிரோடு எழுப்பணுங்கிறாங்க. உடனே புத்தர் ஒரு அற்புதமான காரியத்தை சொன்னார். நீ போய் என்ன பண்ணு, இது வரைக்கும் மரணமே இல்லாத ஒரு வீட்டிலிருந்து ஒரு டம்ளர் தண்ணி என்ன பண்ணு, நீ வாங்கிட்டு வா. மரணம் இது வரைக்கும் அங்கே என்ன நடந்துடக்கூடாது, மரணமே நடந்துடக்கூடாது, நீ அதை வாங்கிட்டு வாங்குறாரு. உடனே அந்த அம்மா ரொம்ப சந்தோஷம், அந்த தண்ணி வாங்கிட்டு வா, நான் என்ன பண்ணிடுறேன், நான் எழுப்பிடுறேன். அந்த அம்மா ரொம்ப சந்தோஷம். தான் வீட்டில் பார்த்தா அவங்க தாத்தா, அவங்க பாட்டி, பாட்டியோட அம்மா யாரோ என்ன செய்துக்கிறாங்க, மறிச்சிருக்கிறாங்க. சரி பக்கத்து வீட்டில் போய் கேட்போன்னு கேட்டால் அவங்க இல்லை இல்லை, எங்கள் வீட்லேயும் எங்கள் தாத்தாவோட அப்பா தாத்தா மறிச்சிருக்கிறாரு, பாட்டி மறிச்சிருக்கிறாங்க, எங்கள் அவங்க சொந்தக்காரங்க மறிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு வீடாக போகும்போது எல்லார் வீட்லேயும் யாரோ ஒருத்தர் என்ன செய்துக்கிறாங்க, மறிச்சிருக்கிறாங்க. அப்போ புத்தர்கிட்ட வந்து அந்த அம்மா சொல்லிச்சான், இல்லை எல்லார் வீட்லேயும் யாரோ ஒருத்தர் மறிச்சிருக்கிறாங்க, மறிக்காதவங்க தண்ணி அப்படி அவர் வீட்டில் தண்ணி எங்கேயுமே கிடைக்கலன்னு. அப்போ புத்தர் சொல்கிறாரு, இதுதான் வாழ்க்கையோட நிதர்சனம், உண்மை, மரணம் ஒரு நாள் வந்துதான் தீரும்னு சொல்லி அவளுக்கு உண்மையை புரிய வைத்து அனுப்பி வைத்தார். இதுதான் மனுஷனால செய்ய முடியும். ஆமீன் சொல்லுங்களேன். இதுதான் மனுஷனால் என்ன செய்ய முடியும், அவனுக்கு உண்மையை புரிய வச்சு இதுதான் நிதர்சனம் அப்படின்னு புரிய வைக்க முடியும். இயேசு நடத்துல வரும்போது இயேசு உண்மையை புரிய வச்சாரா? இல்லை, அவர் மரித்தவனை உயிரோடு எழுப்பினார். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்படின்னா நீங்க உனக்கு ஒரு காரியத்தை புரிந்துக்கணும் இங்கே. சரி, அப்படி மரித்த லாசரு உயிரோடு எழுந்துட்டான். இன்னைக்கு லாசரு உயிரோடு இருக்கிறானா?
சொல்லுங்களேன். இன்னைக்கு லாசரு உயிரோடு இருக்கிறானா? அந்த லாசரு மறுபடியும் என்னதான் செய்தான்? மரித்து தான் போனான். அப்படின்னால் மரணம் என்பது ஒரு மனுஷனுக்கு வந்துதான் தீரும். அதுல நோ டவுட். அதை பத்தி இங்க பேசல. பிரச்சனை என்னன்னா, தெய்வத்தால் கூடாத காரியம் ஒன்றும் கிடையாது. தெய்வம் விரும்பினால், ஒரு மனுஷன் விரும்பினால் அவனால் அவனுக்கு புத்தி சொல்ல முடியும், நிதர்சனத்தை புரிய வைக்க முடியும். ஆனால் தெய்வம் விரும்பினால் ஒரு மனுஷனை உயிரோடு என்ன செய்ய முடியும்? அவருக்கு எல்லையே கிடையாது. அதுதான் இங்கே அந்த சுற்றிக்கிற ஜனங்களிடத்தில் அவர் என்ன சொல்ல விரும்பினார்? இவரே மெய்யான கிறிஸ்து. ஆமென் சொல்லுங்களேன். மெய்யான கிறிஸ்து அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய தேவைகள் இருக்கும். ஆனால் தெய்வம் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் அதுக்கு எந்த லிமிட்டுமே கிடையாது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்படின்னா நீங்க ஒரு குதர்க்கமான கேள்வி வரக்கூடாது. அப்படின்னா அவர்கிட்ட வந்தவங்க அதே ஊர்ல எத்தனை பேர் மரிச்சிருக்கிறாங்க? லாசர் மட்டும் தான் மரித்திருப்பானா? அந்த ஊர்ல எத்தனை பேர் மரிச்சிருப்பாங்க? அத்தனை பேர் அவர் உயிரோடு எழுப்பினாரா? இல்ல, லாசருவை எழுப்பினார். அப்படின்னா லாசருவை எழுப்பும்படி அவர் சித்தம் கொண்டார். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எந்த பெரிய அற்புதமும் தெய்வத்துக்கு தடையே கிடையாது. நான் சொன்னது போல ரெண்டு, அவரால் முடியும். அவர் எனக்கு செய்ய விரும்புகிறாரா? எனக்கு செய்ய விரும்புகிறாரா? இது அவருடைய சித்தத்தில் உண்டான காரியமா? ஆமென் சொல்லுங்களேன். அதுக்கு தான் நம்ம ஜெபிக்கிறோம். தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ரெண்டு காரியம். ஒன்று, தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள. அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் பெற்றுக்கொள்ள. ஆமென் சொல்லுங்களேன். ஏன் இந்த ஒயின் ஷாப்புக்காய் காத்துட்டு இருக்கிறோம்? இந்த ஒயின் ஷாப் அங்கிருந்து மாறி அங்கே ஒரு சூப்பர் மார்க்கெட் வரணும்ட்டு ஜெபிச்சுட்டே இருக்கிறோம். இப்போ தேவ சித்தம் அறிந்து கொள்ளணும். அடுத்தது அந்த இடத்துல ஒரு மிராக்கள் நடக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். அங்கே ஒரு மிராக்கள் நடக்கணும். அப்போ ஊரில் எத்தனையோ ஒயின் ஷாப் இருக்கு, அங்கெல்லாம் நம்ம சூப்பர் மார்க்கெட் வரணும்னு ஜெபிச்சுமா? இல்லை, இங்கே வரணும். ஏன்னா நம்ம ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்குது, அது நமக்கு தொந்தரவாக இருக்குது, அது மாறணும். தேவசமத்தில் என்ன செய்கிறோம்? நம்ம காத்திருக்கிறோம். தேவன் மகிமையுண்டாகட்டும். அடுத்தது அங்கே பாருங்க, ஆண்டவர் கேட்குறாரு, அந்த கல்லை நீ அப்புறப்படுத்து, அந்த கல்லை அப்புறப்படுத்து. எதுக்கு? நான் லாசரை உயிரோடு எழுப்பி கொண்டு வர விரும்புகிறேன். லாசரை உயிரோடு எழுப்பினவர் கல்லையும் அவரே அப்புறப்படுத்திருக்கலாம்ல? இல்லை, கல்லையும் அவரே அப்புறப்படுத்தலாம். இயேசு மரித்து மூன்றாம் நாள் ஆகும் பொழுது யார் அப்புறப்படுத்தினா?
அது தூதர்களை யார் கண்ணால?
தூதர்கள் வந்து அப்புறப்படுத்தினாங்க, அப்படி தானே? அது போல இங்கே செஞ்சிருக்கலாமே. இங்கே அவரா இவங்ககிட்ட விரும்ப இவங்களோட விசுவாசத்தை காண்பிக்க அவர் சொல்றார், நாருமே மறுத்திருக்கலாம், நாரும் அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு. ஆனால் நம்முடைய விசுவாசத்தை காண்பிக்க விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்களேன். தெய்வம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்யணும்னா நீங்கள் கர்த்தருக்காய் செய்ய வேண்டிய காரியமும் இருக்கத்தான் செய்யும். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஏதோ ஒரு கல் உங்க வாழ்க்கையில இருக்கும், கடவுள் அதை விரும்புவார். அதை என்ன பண்ணு, நீ அப்புறப்படுத்தி போடு, அதை அப்புறப்படுத்து. அதன் பிறகு நான் என்ன செய்கிறேன் உன் வாழ்க்கை. அப்ப நாம செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு, நாம செய்ய வேண்டிய காரியம் ஒன்று உண்டு, தெய்வம் செய்ய வேண்டிய கல்லை வந்து நம்மளால புரட்ட முடியும், லாசரை நம்மளால எழுப்ப முடியுமா? முடியாது. நம்ம செய்யற காரியத்தை நம்ம செய்யும் பொழுது கடவுள் செய்யற காரியத்தை ஆமென் சொல்லுங்களேன். சரி, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, அந்த கல்லை யார் அங்க வச்சா?
அவங்க தானே வச்சது. அந்த இடத்துல தடையை உண்டு பண்ணது யாரு? அவங்க தான். நம்ம வாழ்க்கையில் நீங்கள் வேணால் பாருங்கள், நான் என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் சந்தித்த என்னிடத்துல கவுன்சிலிங்க்கு பேசினேன் இல்லைன்னு சொன்னால் நிறைய மனிதர்களை பார்க்கும்போது ஒரு 90%, 100 பேர் வந்திருக்காங்கன்னா 90% வாழ்க்கையில் பிரச்சனைக்கு யார் தான் காரணமாக இருப்பா? யார் தான் காரணம்? அவங்களே தான் காரணம். ஒரு சொல்லுவாங்க பாருங்க, ஒரு வசனம் இருக்கு, நீ வழியில போகும்போது நாயோட காதை பிடிச்சு என்ன பண்ணாத சொல்லுங்களேன். அது நாய் பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, நீ போய் அதோட காதை பிடிச்சி திருக்குனீங்கன்னா அது என்ன பண்ணும்? மல்லுன்னு ஒரு கடி கடிக்கும். அப்போ என்ன அர்த்தம்? உனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் என்ன பண்ணாத, நீ தலையிடாத. உனக்கு தேவை, உனக்கு கொடுக்கப்பட்ட வழியில நீ என்ன பண்ண, நீ போ. உனக்கு உலகத்தில் நிறைய நடக்கும், 1000 காரியம் நடக்கும், அது உனக்கு தேவையில்லாதது. உனக்கு கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார், உனக்கு என்ன தரிசனம் வைத்திருக்கிறார், உனக்கான நோக்கம் என்ன, அதை நோக்கி என்ன பண்ணு. அது நம்ம சமுதாயத்திலையும் நடக்கும், நம்ம வீட்லேயும் இருக்கும். இப்போ டேனி பிரதர் இருக்கிறாரு, முதலாவது நம்ம லக்கு என்ன, கர்த்தர் என்ன ஊழியத்துக்கு அழைக்கின்னு இது வரைக்கும் எத்தனையோ காரியங்களை செய்தேன், எத்தனையோ காரியங்களை செய்தேன், அதெல்லாம் எனக்கு வாய்க்கல. இப்போ நான் ஒரு புதிய பாதை, கர்த்தர் என்ன ஒரு புதிய பாதை திறக்கிறார், ஊழியத்தை அழைக்கிறாருன்னா உடனே யாரும் கொண்டு வந்து உங்கள் கையில் வந்து மாலை மரியாதை போட்டு கொடுத்துட மாட்டாங்க. நம்ம ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கும் பொழுது அதுக்கான போராட்டங்களும் வரதான் செய்யும். அதுக்கான அப்போ நம்ம முதல்ல பாதையை தேர்ந்தெடுக்கணும். அதன் பிறகு அந்த பாதையில் நம்ம என்ன செய்ய ஆரம்பிக்கணும்? அதுதான் என் லக்கு. அதை சுற்றி நிறைய இருக்கும். நான் சொன்னேன்ல, அன்னாள் போய் தேவசோமத்தில் ஜெபிக்கிறா, போய் என் சக்களத்தை என்ன அதை திட்டுனா அதெல்லாம் கேட்கல, எனக்கு சாமுவேல் வேணும். ஆமீன் சொல்லுங்களேன். உங்க நோக்கம் என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்க பிஸ்னஸ் நீங்க ஒன்று பண்றீங்களா, இந்த பிஸ்னஸ் நடக்கணும், அதை சுற்றி நிறைய நடக்கும், அது உங்களுக்கு தேவையில்லாதது. ஆமீன் சொல்லுங்களேன். நிறைய பேரோட பிரச்சனை என்னன்னா, இந்த கல்லை போல அவங்க வாழ்க்கையில சிக்கலை யார் தான் கொண்டு வந்திருப்பா? அவங்களே தான் கொண்டு வந்திருப்பாங்க, அவங்களே கொண்டு வந்திருப்பாங்க. கையில 10,000 இருந்திருக்கும், இவங்க 1 லட்சம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. யாரோட தப்பு? யாரோட தப்பு? கையில 10,000 இருக்கும், பிஸ்னஸ் இப்போ எவ்வளோ காமிச்சாச்சு? காமிச்சாச்சு. இப்போ பிரச்சனை. அப்புறம் ஆண்டவர் சமத்தில் உட்காந்து ஆண்டவர் என்ன சொல்லுவார்? புரியுதா உங்களுக்கு? அப்போ வாழ்க்கை, இதை நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். 90% ப்ராப்ளம் ஒரு மனுஷனுக்கு எப்போ தான், எதில் தான் வருது? யாரும் அவனுக்கு கொடுக்கறது இல்லை, மற்றவங்க யாரும் கொடுக்கறது இல்லை, இவனே இவனுக்கு பிரச்சனை கொண்டு வருது. ஒரு 10% ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்க, திடீர்னு சம்மதமே இல்லை, ஒரு வண்டி வந்து இடிச்சிருச்சு, ஒரு நாய் வந்து கடிச்சிருச்சுன்னா அது உங்கள் தப்பா? அது உங்கள் தப்பு இல்லை. அப்படி ஒரு 10% பிரச்சனை தான் எப்படி இருக்கும்? நான் நம்ம பிரச்சனை இருக்காது, அது தானாக வந்து என்ன பண்ணும்? அப்படி 10% தான். இங்கே பாருங்க, இந்த கல்லை வச்சது யார் தான்? வேற யாரோ கிடையாது, கல்லை அவங்க தான் வச்சாங்க, அவங்க தான் உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற நிறைய கல்லுக்கு காரணம் யாரு தான்? நம்ம தான். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, வசனம் தெளிவாக சொல்லுது, லாசருவே வெளியே வா என்று சொல்லி உரத்த சத்தமாயிட்டாராம். ஏன் அவர் மெல்ல கூப்பிட்டா வரமாட்டானா?
சொல்லுங்களேன். யாருக்கு கேட்கணும்? அது யாருக்கு கேட்கணும்? யாருக்கு கேட்கணும்? லாசருக்கு கேட்கணும். ஆமென் சொல்லுங்களேன். லாசருக்கு கேட்கணும். நான் இப்போ ஒரு புத்தகத்தில் இப்படி படித்தேன், ஒருவேளை ஆண்டவர் வந்து லாசருவே வெளியவான்னு சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக வெளியவான்னு சொல்லியிருந்தா அன்னைக்கு உலகத்தில் உள்ள அத்தனை கல்லறையிலிருந்தும் அனைத்து பிணங்களும் வெளியே வந்திருக்கும். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அதனால தான் லாசருவே வெளியே வா அப்படின்னார். ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவன் மகிமையுண்டாகட்டும். உங்களுடைய போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்பொழுது நீங்கள் கட்டளை கொடுத்து பழகணும். எப்படி? உங்களோட ப்ரேயரில் உட்காந்து நிறைய நேரங்களில் நம்ம கட்டளை கொடுக்கறதே இல்லை. நீங்கள் வேணால் வேதத்தில் பாருங்கள், ஆண்டவர் வந்து சுகமளிக்கிற எந்த இடத்துல அது போய் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாரா? நீங்கள் காமிக்க முடியுமா? ஒரு குருடன்கிட்ட போய், ஒரு செவிடன்ட்ட போய், ஒரு குஷ்டரோகிட்ட போய், முடவன்கிட்ட போய், ஏசப்பா ஸ்தோத்திரம், பிதாவே உன்னை சுகமாக்குங்க அப்படி எங்கேயாவது ஜெபம் பண்ணாரா? எங்கேயுமே ஜெபம் இல்லை. என்ன கொடுத்தாரு? கட்டளை கொடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். கட்டளை கொடுத்தார். எழுந்து நட என்று சொன்னார். ஆனால் அப்படி எழுந்து நட என்று கட்டளை கொடுப்பதற்கு இரவெல்லாம் எங்கே உட்காந்துருந்தாரு? தேவ ஜெபத்தில் உட்காந்துருந்தார். உங்களோட ஜெபம் எப்படி இருக்கணுமா? அந்தரங்கமாக இருக்கணும். ஆமென் சொல்லுங்களேன். தேவ சமூகத்திலே அந்தரங்கத்திலே தேவனோடு உறவாடும் பொழுது வெளியே வந்து நீங்க என்ன கொடுக்கலாம்? கட்டளை கொடுக்கலாம். வெளியே மட்டுமல்ல, உங்களுடைய போராட்டங்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு நீ கட்டளை கொடுத்து பாருங்க. சிஸ்டர் சொல்லுவாங்க எப்போது என் மகனோட திருமணத்துக்கு கட்டளை கொடுத்து பாருங்க. தெய்வத்தோடு ஜெபிக்கிற நேரத்தை ஒன்று வைங்க. அங்கே நீங்கள் என்ன பண்ண வேண்டாம், இந்த விண்ணப்பங்களை வைக்க வேண்டாம். அவரை துதிங்க, போற்றுங்க, அவரோடு நடங்க. வெளியே வந்து என்ன சொல்லுங்க? இயேசுவின் நாமத்தில் என் மகனுடைய திருமணம் நடப்பதாக. ஆமென் சொல்லுங்களேன். இயேசுவின் நாமத்திலே அவனுக்கான வேலை வருவதாக, அவன் ஆலயத்துக்கு வருவானாக. உங்களுக்கு என்னெல்லாம் வேணும் அதில் என்ன பண்ணுங்க, நீ கட்டளை கொடுத்து பாருங்க. நான் சொல்றேன், நீங்கள் அந்தரங்கத்திலே பிதாவோடு தெய்வத்தோடு நடக்கும் பொழுது வெளியே வந்து கொடுக்கிற கட்டளை அது தெய்வத்தால் அங்கீகரிக்கப்படும். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாம் அப்படியே நம்முடைய கண்களை மூடலாம்.